என் தெருவுக்கு வரணும், என் தெருவை தாண்டி ரோட்டுக்கு வரணும், ஒரு ஆட்டோவோ பஸ்ஸோ பிடிக்கணும், அதற்கப்புறம் மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு வரணும், மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸோ அல்லது ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் ட்ரெயினோ ஏறணும். அதுக்கு அந்த ட்ரெயின் வந்து திருச்சி போகிற ட்ரெயினாக இருக்கணும். ஏதோ ஒரு ட்ரெயினில் ஏறி கோயம்புத்தூர் பஸ்ஸில் ஏறி திருச்சிக்கு ஒரு டிக்கெட் கொடுக்கன்னா கிடைக்காது இல்லையா? அதுதான் புத்தி செயல். அந்த செயலை சரியான செயலாக மாற்றக்கூடியவர் budhan bhagavan. இந்த budhan bhagavanஐ நாம் கண்டுக்கிறதே இல்லை. அதாவது நம்ம புத்தியை நாம் கண்டுக்கிறதே இல்லை. அதுக்காகத்தான் ஒரு வார்த்தையை நம்ம சண்டையில் அல்லது கோபத்தில் அல்லது நமக்கு தெரிந்தவர்கள், நம்ம மேலே நலம் விரும்பிகள், நம்மளுடைய வெல்விஷரெல்லாம் சொல்கிற ஒரு வார்த்தை, நீ செய்யறதெல்லாம் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், கொஞ்சம் புத்தி கெட்டத்தனமாக தான் போயிட்டுருக்கு உன் பேச்சு செயல் எல்லாமே அப்படின்னு ஒரு வார்த்தையை நம்ம சொல்லுவோம். கேள்விப்பட்டீங்களா? அந்த புத்தி எப்படி கெடும்? அது என்ன சாம்பாரா ரசமா? சாம்பார் ரசத்தை விட நமக்கு ஆயுசுக்கும்